மாரிமுத்து பட்டுக்கோட்டை அவங்க கட்ட பாருங்க. ஒரு பக்கம் மட்டம் எடுத்தாச்சு, இன்னொரு பக்கம் எடுக்கணும். வலதலை பக்கம் எடுத்தாச்சு பாருங்க. அதை வாட்டெலாம் சரி பண்ணியாச்சு. இப்போ இன்னொரு பக்கம் மட்டம் எடுத்துகிட்டு காமிக்கிறேன். மாரிமுத்து பட்டுக்கோட்டை இவங்க கட்டை தான் இது. ஒரு பக்கம் மட்டம் எடுத்தாச்சு, இன்னொரு பக்கம் எடுத்துகிட்டு ஃபினிஷிங் பண்ணிட்டு காமிக்கிறேன். மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு பாருங்கள். பட்டுக்கோட்டை கட்டை இவங்க கட்டை தான் பட்டுக்கோட்டை. மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. அடுத்தது உள் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு பாலிஷ் போட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். சரி, பட்டுக்கோட்டை கட்டை மாரிமுத்து பட்டுக்கோட்டை நான் கட்ட பாருங்கள். இந்த தொப்பி ஓட்டம் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். உள் ஃபினிஷிங் வந்து ரப்பாக பண்ணியிருக்கு. இப்போ ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்க.